ஏகத்துவத்தினுடைய அடிப்படையில் மரணிப்பது. இந்த மரணத்தை நாமோ இறைவனிடத்தில் கேட்க வேண்டும். அதற்கு தக்க நம்முடைய பயணமும் பாதையும் அமைய வேண்டும். இப்படி இதே இலக்காக கொண்டு வாழ்ந்திருக்கக்கூடிய நபித்தோழர்களை நாம் பார்க்கின்றோம். அதில் ஒன்றுதான் அதில் இடம்பெறக்கூடிய செய்தி, மூமின்களில் சிலர் இருக்கின்றார்கள், இறை நம்பிக்கையாளர்கள். சதக்கூமா ஆஹதுல்லாஹ் அலை, இவர்கள் அல்லாஹ்விடத்தில் போட்ட அந்த ஒப்பந்தத்தை நிறைவேற்றியவர்கள். ஃபமின்ஹும் மன்கல்லா நஹ்பஹு, அவர்களில் அந்த லட்சியத்தை நிறைவேற்றியவர்கள் உண்டு, இலக்கை அடைந்தவர்கள் உண்டு. ஒமின்ஹும் மை யன்தலிர், அதில் அந்த லட்சியத்தை அடைய வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். ஒமா பத்தலு தப்தீலா, அவர்கள் தங்களுடைய அந்த வாக்குறுதிக்கு மாற்றமாக நடக்கவில்லை. 33ல 23 சூரத்து அஹ்ஸாப்ல 23வது வசனம் சொல்றாங்க. அது இவர்களை அல்லாஹ் பாராட்டுறான் பாருங்க. அதற்கு தக்க அந்த நபித்தோழர்கள் தங்களுடைய வாழ்க்கையை அமைச்சதை நாம பார்க்க முடிகின்றது. இதுல ஒரு நபித்தோழர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தாய்மாமன் அவங்க, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல எங்களுக்கு காரிகளை அனுப்புங்க என்று சொல்லி கூப்பிட்டு போறாங்க. மார்க்கத்தை கற்றுத்தர சொல்லுங்க என்று அழைத்து விட்டு செல்கின்றார்கள். அப்படி போகும்போது போகக்கூடிய இடத்துல அவர்கள் துரோகம் செய்கின்றார்கள். அப்படி துரோகம் செய்யக்கூடிய அந்த கட்டத்தில் அவர்கள் தன்னோடு வந்தவர்களை பார்த்து குறிப்பிடுறாங்க, எப்பா நான் இவங்கள்ட்ட போகிறேன், இவங்க ஏதாவது எடாகுடமாக நடந்தால் நீங்கள் இந்த பக்கம் வந்துடாதீங்க என்று சொல்லிவிட்டு தான் போகின்றார். அவர் அங்கு செல்கின்றார். அப்படி செல்கின்ற பொழுது ஈட்டியை வச்சு அவருடைய உடலில் செலுத்துறாங்க. உள்ளே பாய்ந்து விடுகின்றது. பாய்ந்தால் ரத்தம் கொப்பளிக்கும். அப்படி கொப்பளிக்கும் போது என்ன செய்வாங்க, அம்மா ஐயோ அப்படின்னு கதறுவாங்க. ஆனால் இவர் என்ன சொல்றாருன்னா, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். 4092 புகாரில் இடம்பெறக்கூடிய ஹதீஸ். அந்த இரத்தத்தை எடுத்து அப்படியே தன்னுடைய முகத்தில் அப்படியே தேய்ச்சிக்கிறாங்க. ஃபுஸ்து ரப்பில் காபா, காபாவுடைய இறைவன் மீது ஆணையாக நான் வெற்றி பெற்று விட்டேன். என்ன ஆணித்தரமான வார்த்தைகள். இந்த கொள்கையில் அது வீர மரணம் அடைய வேண்டும் என்று. ஆனால் இந்த கொள்கை அடிப்படையில் நாம் மரணிப்பதற்கு என்ன மாதிரியான ஒரு வார்த்தையை அவர் சொல்றாரு. இந்த மரணத்தை அவங்க எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள் என்பதுதான் ஆச்சரியத்துக்குரிய விஷயம்.